Hello friends, Kerala lottery பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வானவில் நியூ கெஸிங் புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பா. உங்கள் அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்குற மாதிரி வீடியோ அவங்களும் பார்ப்பாங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கும் அது பிரயோஜனமாக இருக்கும், அவங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும். தீபாவளிக்குள்ளே நம்ம ஒரு முழு வெற்றி கன்ஃபார்மாக கொடுத்துருவோம் நண்பா. அது உறுதியான பேச்சு. ஓகே நண்பா, பதினாலாந்தேதி ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பது அடிச்சிருக்காங்க. பி போர்டை பொறுத்தவரை நம்ம வந்து ஏழு கொடுத்துருந்தோம். ஆனால் அது வந்து ஏ போர்டில் மாறி போச்சு. சி போர்டை பொறுத்தவரை வந்து நமக்கு ஜீரோ ஒரு சூப்பரான வெற்றி. அதே போல் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த த்ரீ டி பாக்ஸ் கொடுத்துருக்கோம் நண்பா. அது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஒன்பதாம் தேதியிலேருந்தே வந்து நமக்கு மிஸ் ஆகிட்டே இருக்குது. ஜஸ்ட்டு ஒரு நம்பர்னால் நானூற்றி எழுபத்தி மூணு கொடுத்துருக்கோம் நம்ம போர்டில். ஆனால் ரிசல்ட்டை பார்த்திங்கன்னா எழுநூற்றி நாற்பது. ஜஸ்ட்டு ஒரு நம்பர்னால் பார்த்திங்கன்னா ஆட்டமே மாறி போகுது. இந்த ஒன்பதாம் தேதியிலேருந்து நமக்கு தொடர்ந்து பார்த்திங்கன்னா மிஸ் ஆகிட்டே தான் இருக்குது. நானூற்றி எழுபத்தஞ்சு கொடுத்துட்டோம். அதாவது பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஜீரோ வச்சு அவங்க அடிச்சிட்டாங்க. மற்றபடி இந்த ஜீரோ மட்டும் வராமல் இருந்துச்சுன்னா நமக்கு வந்து முழு வெற்றியாக கிடச்சிருக்கும். ஆல் போர்டை பொறுத்தவரை நமக்கு பார்த்திங்கன்னா ஜீரோ ஒரு சூப்பரான வெற்றி. வெற்றி வாங்கின அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் நண்பா. நமக்கு பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள், இது பதிமூணாந்தேதி ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. நம்ம போர்டு கொடுத்த போர்டு கெஸிங் பார்த்திங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தொம்போது, முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. பாருங்கள், பதினொன்றாந்தேதி ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா எழுநூற்றி அறுபத்தி ஏழு. ஆனால் நம்ம கொடுத்த கெஸ்ஸிங்கை பார்த்திங்கன்னா நானூற்றி எழுபத்தி ஆறு, அறுநூற்றி நாற்பத்தி ஏழு. பத்தாந்தேதியும் பாருங்கள், இதே மாதிரி மிஸ் ஆயிடுச்சு. பத்தாந்தேதி ரிசல்ட்டு பாருங்கள் இரநூத்தி இருபத்தி எட்டு. ஆனால் நம்ம போர்டு கெஸ்ஸிங் பார்த்திங்கன்னா இரநூத்தி அறுபத்தி எட்டு, இரநூத்தி பதினெட்டு. இதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா ஒன்பதாந்தேதியும் வந்து நமக்கு மிஸ் ஆகி போச்சு. ஒன்பதாந்தேதி நானூற்றி எழுபத்தஞ்சு அடித்தாங்க. ஆனால் நம்ம போர்டு கெஸிங் பார்த்திங்கன்னா ஐநூற்றி முப்பத்தி நாலு. ஜஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதே மாதிரி வந்து ஒவ்வொரு நம்பர்லேயும் வந்து ஆட்டம் மாறிட்டே போகுது. ஓகே நண்பா, ஒன்றும் கவலைப்படாதீங்க. நம்ம நாளைக்கோட கெஸிங்கை பார்ப்போம். தீபாவளிக்குள்ளே ஒரு முழு வெற்றி கன்ஃபார்மாக நம்ம கொடுத்துருவோம் நண்பா. அது உங்களுக்கே தெரியும். கேரளா லாட்ரி பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வானவில் நியூ கெஸிங் புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. ஏ போர்டை பொறுத்தவரை ஆறு ஒம்பது அஞ்சு எக்ஸ்ட்ரா ஜீரோ கொடுத்துருக்கோம். உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டும் லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. பி போர்டை பொறுத்தவரை எட்டு ஏழு மூணு. சி போர்டை பொறுத்தவரை ரெண்டு ஒன்று நாலு. நண்பா, கேஎல்டிஆர் புக் பண்ணுற நண்பர்கள் எழுபத்தி மூணு ஐம்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு தொண்ணூற்றேழு பன்னெண்டு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போய் ஹாய்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும். அவங்க சேட் அனுப்பிச்சி விடுவாங்க. சேட்டில் ரேட் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கேம் புக் பண்ணிக்கலாம். வின்னிங் வாங்கினீங்கனாக்கா சப்போஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய அமௌண்ட் இருந்தாலும் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கே வந்து மாற்றி விட்ருவாங்க. ரொம்ப நேர்மையான பர்சன். அதனால் நீங்கள் வந்து தயங்காமல் எங்ககிட்ட கேமை புக் பண்ணிக்கலாம். ஏபி பொறுத்தவரை ஐம்பத்தேழு ஐம்பத்தி நாலு அறுபத்தெட்டு. பிசி பொறுத்தவரை முப்பத்தொன்று எண்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு. ஏசி பொறுத்தவரை தொண்ணூற்றி நாலு அறுபத்தொன்று ஜீரோ ரெண்டு. நண்பா, த்ரீ டி பாக்ஸ் பொறுத்தவரை எட்நூற்றி பதினாலு இரநூத்தி முப்பத்தி மூணு அறுநூற்றி இருபத்தி எட்டு ஜீரோ இருபத்தி எட்டு நூற்றி நாற்பத்தி நாலு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று நூற்றி எழுபத்தி ஆறு இரநூத்தி எழுபத்தி நாலு நூற்றி எழுபத்தி எட்டு முந்நூற்றி பன்னெண்டு எட்நூற்றி ஐம்பது. உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. ஏன்னா உங்களுக்கே தெரியும் போர்டு மாற்றி மாற்றி படிச்சுட்டு இருக்காங்க. த்ரீ டி பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஐநூற்றி எழுபத்தி நாலு நானூற்றி அஞ்சு தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு நானூற்றி முப்பத்தி ரெண்டு நூற்றி நாலு தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. ஆல் போர்டை பொறுத்தவரை நம்ம வந்து இன்றைக்கி அஞ்சு நம்பர் கொடுத்துருக்கோம் நண்பா. சப்போஸ் நாளைக்கு வந்து மூணு வெற்றியை நம்ம கிடச்சுனாக்கா ஆட்டமே சூப்பராக இருக்கும். அந்த காரணத்தால் தான் வந்து நம்ம அஞ்சு நம்பர் கொடுக்குறோம். உங்கள் போர்டு கெஸிங்கில் இருக்கிற நம்பர் மட்டும் லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. ஆறு ரெண்டு எட்டு அஞ்சு ஒம்பது இல்லாமல் நாளைக்கு கன்ஃபார்ம் சொல்கிறோம், ஆட்டமே இருக்காது நண்பா. ஓகே, நன்றி, வணக்கம். நம்ம நாளைக்கு.